வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா PF, PPF, NPS. So இந்த மூணுத்துல வந்து எது சிறந்தது, குறிப்பாக 30 வயதுக்கு மேலே இருப்பவர்களுக்கு எது சிறந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். PF அப்படிங்கிறது வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட். நம்ம அலுவலகங்களில் வேலை பார்க்கும்போது நாம ஒரு அமௌண்ட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுவோம், நம்ம எம்ப்ளாயர் ஒரு அமௌண்ட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அரசாங்கம் வந்து அதில் வட்டி கொடுப்பாங்க, நல்ல வட்டியை கொடுக்குறாங்க, ஒரு 8 புள்ளி சம்திங் வட்டி கொடுக்குறாங்க. அது நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கும் ஒரு 60 வயசு வரைக்கும் அந்த வட்டியை கொடுத்துட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து செலவு பண்ணலாம், நமக்கு அதை PF அமௌண்ட்டாக திருப்பி வாங்கலாம் அப்படிங்கிற அளவில் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். எங்ககிட்ட ஆலோசனைக்கு வருபவர்களுக்கு நாங்கள் சொல்வது என்ன அப்படின்னா, இந்த PF அமௌண்ட்டை மட்டும் தொடவே தொடாதீங்க, அதை ஒதுக்கி வச்சுட்டு மற்றபடி நம்ம எது வேணால் பேசலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. ஏன்னா 8% கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி காம்பவுண்டிங் ஃபேக்டரும் இதில் மிக அருமையாக நமக்கு பயனளிக்கும். ரொம்ப டிசிப்ளினை வந்து இது கொண்டு வரும். ஸோ இந்த PFக்கு இதுதான் குணாதிசயம். அடுத்தது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். நம்ம வந்து அலுவலகங்களில் வேலை செய்யாமையே தனிப்பட்ட முறையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னா இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுலேயும் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இதுவும் ஒரு பாதுகாப்பான இன்ஸ்ட்ருமெண்ட். கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு பேக்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட PF மாதிரி செயல்படுது அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. பட் அலுவலகங்களில் வேலை செய்யாத எம்ப்ளாயிக்காக இது ஒரு தனிப்பட்ட முறையில் நாமளே தொடங்குற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இது தவிர்த்து நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லிட்டு நம்ம அலுவலகங்கள்ல இருந்து பொதுவாக எல்லாருமே போடுற மாதிரி வராங்க. இதுல வந்து மற்ற இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற இரண்டும் வந்து ஃபிக்ஸட் இன்கம் அப்படின்னு சொல்லலாம். பாண்டு மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வட்டி அப்படிங்கிற மாதிரி 8% அப்படிங்கிறது ரெகுலரா வரும். NPSல வந்து ஃபிக்ஸ்டு இன்கம் காம்பனண்ட் இருந்தாலுமே நம்ம மார்க்கெட் எக்ஸ்போஷர் கூட எடுக்கலாம். நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ எனக்கு மார்க்கெட்ல நீங்க எக்ஸ்போஷர் எடுங்கன்னா அந்த குறிப்பிட்ட தொகை வந்து மார்க்கெட்ல முதலீடு செய்யப்பட்டு மார்க்கெட் வளர்ச்சி அடைந்தால் பெரிய அளவில் நமக்கு லாபம் கிடைக்கும். மார்க்கெட் வளர்ச்சி அடையாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அந்த ரிஸ்க்கும் இருக்கு. பட் நம்ம கவர்மெண்ட்டே வந்து இதை ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்ல எது வந்து 30 வயசுக்கு மேல ஒருவருக்கு தேவை அப்படின்னு பார்க்கணும். நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்துட்டோம். அது என்ன 30 வயசுக்கு மேல அப்படின்னா, 30 வயசுக்கு மேல தான் நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி வரும் லைஃப்ல. நம்ம ஒரு மேரேஜ் முடிச்சிருப்போம், குழந்தைகள் வந்திருப்பாங்க, எதிர்கால திட்டங்கள் சில இருக்கும், ரிட்டையர்மெண்ட்டுக்கும் பிளான் பண்ண தொடங்கணும். இப்படி பல விஷயங்கள் வந்து அந்த 30 வயசுக்கு மேலே தான் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கீழே வந்து ரொம்ப விளையாட்டு பிள்ளைகளாக நம்ம இருப்போம். ஸோ நமக்கு வந்து வருமானம் எவ்வளோ வந்தாலும் அதை சேர்த்து வைக்கணும்னு தோணாது, முதலீடு பண்ணணும்னு தோணாது, உடம்பில் ஒரு வேகம் இருக்கும். ஸோ அதனால அந்த பீரியடை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம இந்த டெஃபினேஷன்ல இருந்தே புரிஞ்சுக்கலாம், 30 வயசுக்கு மேலே நம்ம அதிகமாக ரிஸ்க்கும் எடுக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில தான் இந்த PFும் PPFும் NPSும் நம்ம கருதணும். இதுல முக்கியமாக PF பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. It is நான் நெகோஷியபிள். நீங்க PFல பணம் உங்களுக்கு வருது அப்படின்னா அவங்க அந்த உங்க அலுவலகம்ல எவ்வளவு வாய்ப்பு கொடுக்குறாங்களோ அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதை நம்ம எடுக்கிறத பத்தியோ அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா பத்தியோ நம்ம வந்து பேசவே கூடாது. ஏன்னா இது வந்து ஃபவுண்டேஷன், ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அதிகமாக முதலீடு பண்ண வாய்ப்பு கொடுத்தா கூட அதை எடுத்துக்கோங்க. ஆனால் அது உங்களுடைய மற்ற அசட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு முடிவு எடுங்க. ஆனால் இன் ஜென்ரல் ஒரு டெஃபினேஷன், PF வந்து தொடவே தொடாதீங்க. நிறைய பேர் எங்க கிட்ட கேட்பாங்க, ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம் 15%, 20% இதெல்லாம் பற்றி அவங்க பேசும்போது, நாங்கள் PF பணத்தையும் வித்ட்ரா பண்ண முடியுமா, எங்களால் வித்ட்ரா பண்ண முடியும், நான் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், இதை இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்றது PF மட்டும் நம்ம தொடவே கூடாது. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து 30 வயசுக்கு அப்புறமும் நமக்கு தேவைதான். இன்ஃபேக்ட் நம்ம வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்க்கறத விட எவ்வளோ வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம PF பெஸ்ட்டா, PPF பெஸ்ட்டா, NPS பெஸ்ட்டான்னு ரேங்கிங்லாம் இங்கே போடவே முடியாது. எல்லாமே பெஸ்ட்டு தான். இன்ஃபேக்ட் கோல்டும் பெஸ்ட்டு தான், ரியல் எஸ்டேட்டும் பெஸ்ட்டு தான், ஸோ டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெஸ்ட்டு தான், எல்லாமே பெஸ்ட்டு தான். அதில் நமக்கு என்ன அலோகேஷன்ஸ் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த வகையில் PF அப்படிங்கும்போது ஒரு வெர்டிக் தான் இருக்க முடியும். அதை டச் பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதில் நீங்கள் அதிகமாக மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ இது PF. PPF வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை கட்டாயம் நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ரொம்ப ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு முதலீட்டாளர், நீங்கள் ஒரு சந்தையோட ஒரு சின்ன ஏற்றம் இறக்கம் கூட உங்களை வந்து பாதிக்கும் அப்படின்னா நீங்கள் PPF வந்து போகலாம். அது போகாமல் இருப்பதும் வந்து பெரிய குற்றம் கிடையாது. 30 வயசுக்கு மேலேயும் அது வந்து தேவையா அப்படின்னா உங்களுடைய மொத்த அசட் கிளாஸ் பார்த்து தான் நம்ம பார்க்கணும். பட் என்ன கேட்டால் அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. ஆனால் நான் ரொம்ப கன்சர்வேட்டிவ், மார்க்கெட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னா நீங்கள் அதை PPFல கூடுதலாக முதலீடு நீங்கள் செய்யலாம். ஏன்னா உங்களால் PFல ஓரளவுக்கு மேலே நீங்கள் பணத்தை வந்து வைத்துக்கொள்ள முடியாது. அந்த வகையில் நீங்கள் PPF வந்து 30 வயதுக்கு மேலே தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது NPS. நேரடியாக உங்களால் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய முடியாது, நேரடியாக உங்களால் பாண்ட் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் செய்ய முடியாது அப்படிங்கும்போது உங்களுக்கு இருக்கிற ஷார்ட்கட் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் உங்களால் நேரடியாக முதலீடு செய்ய முடியாது, நேரடியாக செய்வதில் தயக்கம் இருக்கிறது, அது எப்படி பண்ணணும்னே தெரியல அப்படின்னா 30 வயசுக்கு மேலே இருக்கிற மிக அருமையான ஒரு ப்ராடக்ட் வந்து NPS அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் NPSல எவ்வளோ வந்து மார்க்கெட்டில், அதாவது பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணணும், எவ்வளோ வந்து ஃபிக்ஸட் இன்கம்ல இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணலாம். இந்த ஒரு ப்ராடக்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு PFல இருக்கிற அந்த ஸ்டெபிலிட்டியும் கொடுக்குது, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற அந்த க்ரோத்தையும் கொடுக்குது. ஸோ இதை நீங்கள் அப்பப்போ கூட மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி அதிக அளவில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இப்போ நம்ம ரேங்கிங் பண்ணணும் அப்படின்னா எது பெஸ்ட் அப்படின்னு அடிப்படையில் நம்ம அதை சொல்லக்கூடாது, அலோகேஷன்ஸ் தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அலோகேஷன்ஸ் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் மாறும். ஆனால் இந்த ரேங்கிங் அடிப்படையில் எனக்கு இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது இதில் எது சிறந்தது தான் பார்த்தோம். ரேங்கிங் அடிப்படையில் நமக்கு ஃபர்ஸ்ட் வர்றது வந்து PF, அடுத்து வர்றது வந்து NPS, அடுத்து மூணாவதாக வருவது வந்து PPF. So இந்த மூணும் தான் நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். இதில் PF வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். சில இதில் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்பாங்க, வாய்ப்பு இருந்தால் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதை தவிர்த்து நீங்கள் NPSல வந்து அதிகமாக கவனம் செலுத்துங்க. ஆனால் என்னுடைய கோரிக்கை அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் தவிர்த்து நீங்கள் நேரடியாக ஈடுபடுவது மிக சிறந்தது. மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்லேயும் இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் வந்து லிக்விடிட்டி. நீங்கள் நினைச்ச நேரம் உங்கள் பணத்தை வந்து எடுத்து செலவு பண்ண முடியாது. ஸோ நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியோட கோல் என்னவா இருக்கணும்னா, கேஷ் ஃப்ளோவை எப்போதுமே மெயின்டைன் பண்ணணும். எப்போதுமே நம்ம கையில் பணம் இருப்பது போல் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை நம்ம வடிவமைக்கணும். நான் 30 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு எப்படியாவது சேர்த்துடுறேன், அதுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியா வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பணத்தை செலவே பண்ணாமல் அசட்டை வந்து நம்ம இருக்கக்கூடாது. அசட்டை சேர்ப்பதில் வந்து கவனமாக இருக்கக்கூடாது. நிறைய பேரை பார்க்குறோம், லேண்டு வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, பல்காக லோன் வாங்கி அப்படியே இன்வெஸ்ட் பண்ணி கையில பணம் இல்லாமல் இருக்காங்க. ஸோ லேண்டு வாங்கி வீடு வாங்காமல் இருப்பவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு பக்கம் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எல்லா பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன், எல்லா பணத்தையும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருக்காங்க, இல்ல அசட் கிரியேஷன்ல இருக்காங்க. அப்படிலாம் நம்ம இருக்கவே கூடாது. நாம எப்போதுமே கையில பணம் இருப்பது போல் பார்த்து கொள்ள வேண்டும். அது இப்போவும் சரி, 10 வருடம் கழித்தும் சரி, 20 வருடம் கழித்தும் சரி, அதுக்கு தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி போடுறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த கேஷ் ஃப்ளோவை மெயின்டைன் பண்ற மாதிரியான ஒரு அலோகேஷன்ஸை நீங்க வந்து ரெடி பண்ணுங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த மூணையும் தவிர்த்து நீங்க நேரடியாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஈடுபடுவதும், நேரடியாக பங்குச்சந்தை பாண்டில் ஈடுபடுவதும் நீங்க வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இதுல ஈடுபடுவதற்கெல்லாம் வந்து பணம் வந்து பெருசா தேவை கிடையாது, லேர்னிங் தான் தேவை. அதை கத்துக்கிறது ரொம்ப ஈஸியாக நீங்க கத்துக்கலாம். எக்கனாமிக் டைம்ஸ் சேனல்லே நம்ம எல்லாமே அதை தான் பேசிட்டு இருக்கிறோம். 30 வயசுக்கு மேல எது சிறந்தது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த எக்ஸாக்ட் அலோகேஷன்ஸ் உங்களுடைய நிலையை பார்த்து, உங்களுடைய தேவைகளை பொறுத்து, உங்க கோல்ஸை பார்த்துட்டு, உங்க ரிஸ்க் கெப்பாசிட்டி, ரிஸ்க் ப்ரொஃபைலை பார்த்து தான் சொல்ல முடியும். அதை பார்த்து நீங்க சரியான ஒரு அலோகேஷன்ஸ்ல முதலீடு பண்ணீங்கன்னா எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் தான். எல்லாத்தையும் பயன்படுத்தி பெரிய அளவுல நம்ம பணம் சம்பாதிப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.